வணக்கம். மனசு இல்லை, என்ன ராம்ஜி டல்லா இருக்கீங்க? மனசே சரியில்லை. என்ன பாலாஜி உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லையா? உடம்பு நல்லா தான் இருக்கு, மனசே சரியில்லை. என்கிட்ட போன வாரத்தில் ஒருத்தர் வந்து கேட்டார், சார் என்னுடைய பிறந்த தேதியும் தெரியாது, மாசமும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, நான் பிறந்த நேரமும் தெரியாது, ஊரும் தெரியாது, நான் என்ன ராசி அப்படின்னு கேட்டேன். முதல்ல உங்களுக்கு பிறந்த தேதி, மாதம், நட்சத்திரம் எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் கூட எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஜோதிடர் இல்லைங்க தம்பி அப்படின்னு நான் அவர்கிட்ட நான் சொன்னேன். அதே போல இன்னொரு நண்பர், ஒரு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய பேர் எனக்கு ஒரு நாளைக்கு பத்து பேராவது ஃபோன் பண்ணிடுறாங்க. அது மாதிரி ஒருத்தங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, சார் எனக்கு வந்து மனசு குழப்பமா இருக்கு, மனசு தவிக்குது, ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அந்த அவங்களுக்கு உண்டான குறைகளை எல்லாத்தையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களும் பொல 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 பொலன்னு அந்த பெண்மணியும் வரிசையாக கொட்ட ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளை, கவலைகளை, துக்கங்களை, அவங்க வாழ்க்கையில சந்தித்த அவமானங்களை எல்லாத்தையும் அந்த அம்மா எனக்கு சொன்னாங்க. நான் அந்த அம்மாகிட்ட என்ன சொன்னேன் அப்படிங்கிறத கடைசியில சொல்றேன். ஆனால் நான் அவங்கள்ட்ட முக்கியமாக பல விஷயங்களை அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன். அதாவது இந்த மனசு தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கு. ஆனால் நம்ம உடம்புல கை அப்படின்னு சொல்லிடுறோம், விரல்கள் அப்படின்னு எங்கன்னு காமிச்சிடுறோம். கண் எங்க இருக்கு பாப்பா, கண்ணு எங்க இருக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டாக்கா அது உடனே கண்ணை காமிக்குது. மூக்கு எங்க இருக்கு பாப்பாவுக்கு அப்படின்னாக்கா உடனே மூக்க சொல்லுது இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் இத்தனை விஞ்ஞானங்கள் வளர்ந்து விட்டாலும் கூட குழந்தைகளோட நாம உரையாடும் போது காது எங்க இருக்கு, உமாச்சி எப்படி கும்பிடணும், மாமாக்கு ஃபிளைங் கிஸ் கொடு, அப்படி இப்படின்லாம் இன்னைக்கு நாம சொல்றோம். அந்த குழந்தைகள் அதன்படியே செய்யுது. அப் நாம சொல்வதை ரிசீவ் செய்து கொள்கிற அந்த ஞானம், அந்த புத்தி குழந்தைக்கு வந்துருச்சுங்கிறத பார்த்து ஒவ்வொரு பெற்றோரும் பெருமைப்படுகிற, சந்தோஷப்படுகிற, மனசு நிறைவாகிற தருணம் அது. இங்க அப்படி மனசை நிறைவாக்குவதற்கு உண்டான தருணங்களுக்கு மனசுதான் காரணமாகவே இருக்கு. மனசு காரணமா இருக்கு.
நீங்க ஒரு சாதாரணமா ஒரு இரநூத்தம்பது சட்டை ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்து போட்டுட்டு நீங்க ஆபீஸ் போனீங்கனாக்க, ராம்ஜி சட்டை ரொம்ப பிரமாதமா இருக்கியா, நல்லா இருக்கே, எவ்வளவு? இரநூத்தம்பது ரூபா. அட இரநூத்தம்பது ரூபா தானா, சூப்பரா இருக்குமா சட்டை அப்படின்னு சொன்னாக்க நம்ம மனசு ஒரு சந்தோஷத்துல பறக்கும். நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சட்டையே எடுத்து பிரமாதமா நீங்க போட்டு இன்லாம் பண்ணிட்டு போய் கையெல்லாம் மடிச்சு விட்டுட்டு போனீங்கன்னாக்க, ராம்ஜி கோச்சிக்காதீங்க, இந்த சட்டை உங்களுக்கு நல்லாவே இல்லை ராம்ஜி. ஓ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கையா, ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை, நீ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியா, உனக்கு இந்த சட்டை நல்லா இல்லை. அதனை அப்படி சொல்லிட்டாக்க நம்ம மனசு சுருங்கி போறது உண்டு. ஏன் நான் அடிக்கடி நான் மேடைகளில் பேசும்போது சொல்லுவேன், மனசுங்கிறது ஒரு பலூன். அந்த பலூனை ஊதி ஊதி ஊதிக்கிட்டே இருந்தா டப்புன்னு வெடிக்கும். மனசை அப்படியே ஊதி வச்சிருந்து ஒரு சின்ன குண்டூசி போதுமானது அதை உடைப்பதற்கு, அந்த காற்றை வெளியேற்றுவதற்கு. மனசு என்ன வேணாலும் செய்யும். மனசு நீங்க இங்க சென்னையில இருக்கும் போதே அமெரிக்கா, நீங்க போகாத அமெரிக்காவுக்கு போக வைக்கும். நீங்க சென்னையில இருந்துகிட்டே சென்னையிலேயே இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களை வாழ நிர்பந்திக்கும். திருச்சி தான் உங்களுக்கு சொந்த ஊருன்னா ஒரு நாளைக்கு காலையில திருச்சிக்கு போயிட்டு நைட்டு திருச்சிக்கு வர மாதிரி ஒரு ஒரு வருஷத்துல ஆயிரம் தடவை சொந்த ஊரை நினைத்து ஏங்கி ஏங்கி கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே மனசு ஒரு காரணம். அங்க ரெண்டு பேர் ஒருத்தங்க பேசிட்டு இருக்காங்கன்னா நம்மளை தான் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அன்றைய மொத்த நாளும் அம்பேலாயிரும். யாராவது ஒருத்தர் எதிர்த்தாப்புல வரும்போது நீங்க குட் மார்னிங் சொல்லி அவங்க குட் மார்னிங் வைக்காம ஏதோ ஒரு சிந்தனையில போயிட்டாங்கன்னா என்ன நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறான்னு அன்னைக்கு முழுக்க நீங்க திண்டாடுவீங்க. ஆ சரி, இதுக்கெல்லாம் ஏதாவது மந்திரங்கள் உண்டா, ஜபங்கள் உண்டா? இதுக்கு எந்த மந்திரமும் தேவையில்லை, இதற்கு எந்த ஜபமும் தேவையில்லை. ஆஹ் ராம்ஜி, வவுத்து வலிக்கு மாத்திரை இருக்கு, பல்லு வலினாக்க மாத்திரை இருக்கு, தலை பாரமா இருக்கு, நீர் கோத்துக்குச்சு அப்படின்னாக்கா மாத்திரை இருக்கு. ஆனா மனசு சரியில்லைங்கிறதுக்கு மாத்திரையே கிடையாதே அப்படின்னு. மனசு சரியாகிறதுக்கு, மனசு குணமாகறதுக்கு, மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்குன்னு மட்டும் மாத்திரைகள் கண்டுபிடிச்சிட்டா இந்த உலகம் இந்த உலகமே அமைதி கடாட்சத்தோட இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மனிதர்களும் அமைதியோட இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா யாரும் கோவிலுக்கே போக மாட்டாங்க, யாரும் தெய்வம்ன்ற ஒரு பிரபஞ்ச சக்தியை நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தான் மனசு சந்தோஷமா இருக்குதே. இங்க மனசு சந்தோஷமா இல்லாதவங்க தானே கோயில் கோயிலா அலையிறோம் இல்லையா? மனிதர் இத்தத்தின் எத்தத்தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்றது போல இந்த கோயிலுக்கு போனா அது நடக்குமா, அந்த கோயிலுக்கு போனா இது நடக்குமா, இப்படி விளக்கேத்தலாமா, அப்படி சூடம் ஏத்தலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல மனசுக்கு மட்டும் ஒரு மெடிக்கல் கடையில மருந்து கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க நம்ம எல்லாம் ஏன் மெடிக்கல் கடைக்கு போகாம கோயில்களுக்கு போக போறோம் சொல்லுங்க? ஆ, சரி, எந்த மந்திரம் சொன்னா சரியாகும்? அதுக்குத்தான் திருமூலர் சொல்றார், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேணாம். நீ மனசு மட்டும் செம்மையா இருந்துருச்சுன்னா எந்த மந்திரமும் சொல்ல வேணாம். ஓம் நமோ நாராயணா சொல்ல வேணாம், ஓம் நமச்சிவாய சொல்ல வேணாம், ஓம் I'm cream சௌ சௌ கிரீம் ஐ சொல்ல வேணாம், ஓம் பூர்பவ சொல்ல வேணாம், எதுவும் சொல்ல வேணாம், எந்த மந்திரமும் சொல்ல வேணாம். உன் மனசு செம்மையா இருந்துருச்சுன்னா போதும். ஆமா, மனசுதான் ஆண்டவன் வாழ்கிற இல்லம்னு நம்ம சொல்றோம். மனக்கோயில்னு பூசலார் நாயனார் மனசுக்குள்ளாரையே கோயில் கட்டதை எல்லாம் க-, கோயில் கட்டினதை எல்லாத்தையும் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த பெண்மணி இப்படி கேட்கும்போது நான் அவங்கள்ட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், இந்த மாதிரி தாயை நீங்க இதுக்கெல்லாம் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு நான் ஒரே ஒரு கதை சொல்றேன். இது நான் சொல்ற கதை கிடையாது, அந்த காலத்திலிருந்தே சொல்லப்பட்டுட்டு இருக்கிற கதை. ரெண்டு கதை. ஒன்று, ஒரு இரண்டு நண்பர்கள். அந்த ரெண்டு நண்பர்கள் ரொம்ப உயிர் தோழர்களா இருக்கிறவங்க. அதுல ஒரு நண்பன் வந்து தாசி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றான். டே, தாசி வீட்டுக்கெல்லாம் வேணாம்டா, கோயிலுக்கு போலாம்டா, அதான்டா நல்லது, கோயிலுக்கு போறது புண்ணியம், தாசி வீட்டுக்கு போறது பாவம் அப்படின்னு அவன் சொல்றான். தாசி வீடு தான் அப்படின்னு இவன் சொல்றான், கோயிலுக்கு தான் அப்படின்னு அவன் சொல்றான். கடைசியா நீ வேணா தாசி வீட்டுக்கு போ, நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்றான். நீ வேணா கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடு, உருண்டு புரண்டு வணங்கிக்க, எனக்கு தாசி தான் முக்கியம், நான் தாசி வீட்டுக்கு போறேன் அப்படிங்கிறான். சரி, இந்த கதை நமக்கு தெரியும். இதற்கு பிறகு தாசி வீட்டுக்கு சென்று பெண்ணிடம் சல்லாபம் செய்து கொண்டிருந்தவன் இங்க கோவிலுக்கு சென்று சுவாமியை தரிசனம் பண்ணி சன்னதி சன்னதியாக பிராகாரம் பிராகாரமாக வலம் வந்து கொண்டிருந்தவன். இங்க மனசு தன்னுடைய மாய வித்தைய காமிக்குது. எப்படி காமிக்குது? மனமென்னும் மாய பிசாசுன்னு நாம் மகாகவி பாரதியார் என்ன சொல்லுது? தாசி வீட்டுக்கு போய் பெண்ணிடம் சல்லாபமாக இருப்பவன், ச்சே கோயிலுக்கு போயிருக்கலாமோ, சாமியை கும்பிட்டுருக்கலாமோ, இன்னைக்கு பிரதோஷம்ல சுவாமிக்கு இப்படிலாம் அபிஷேகம் நடக்கும்ல, நந்திக்கு இப்படிலாம் அலங்காரம் பண்ணுவாங்கல்ல, நம்ம அங்கே துர்க்கைக்கு சந்நிதிக்கு போயிருக்கலாமே, நவக்கிரக சந்நிதியை வழிபட்டிருக்கலாமே, ஆறு முகங்கள் கொண்ட சண்முகர் மயிலோட காட்சி தருவாரே, அவரை தரிசனம் பண்ணிருக்கலாமே, ச்சே எவ்வளவு கீழ்த்தரமா நம்ம நடந்திருக்கோம், இப்படி ஒரு காமம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தாசி வீட்டுக்கு வந்திருக்கோமே அப்படின்னு சதா சர்வ காலமும் அங்க இருந்த நேரத்துல அந்த நேரம் முழுக்க கடவுளையும் கோவிலையும் சந்நிதியையும் மூலவரையும் கருவறையையும் உற்சவரையும் நந்தியையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் பைரவரையும் நவகிரகங்களையும் வழிபட்டுட்டே இருக்கான், நடத்திக்கிட்டே இருக்கான்.
இங்க தாசி வீட்டுக்கு போ போகிறதுக்கு நான் வரமாட்டேன், நீ போய்க்க, கோயிலுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனவன் மூலவரை பார்த்து நிக்கிறான். ஆனா புத்தி முழுக்க தாசி பத்தின நினப்பு. அப்படியே வர்றான், நர்த்தன விநாயகரை பார்க்கறான், தட்சிணாமூர்த்தியை பார்க்கறான், தட்சிணாமூர்த்தியை நினைச்சு வேண்டிக்கிறான். ஆனா தாசியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கான். சண்முகர் சந்நிதியை பார்க்கறான், தாசியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கான். கஜலட்சுமியை பார்க்கறான், தாசியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறான். அப்படியே சுத்தி வரான், அங்க சோமாஸ்கந்தரை பார்க்கறான், அப்படியே நினைச்சு தாசியை பத்தியே உருகிட்டு இருக்கிறான். காமம் பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறான். சண்டிகேஸ்வரரை பார்க்கறான், தாசியை பத்தியே நினைச்சு அந்த காமத்தோட அவன் அணுகிட்டு இருக்கிறான். அப்படியே துர்கை சன்னதிக்கு வரான், தாசி கூட இருந்தா சந்தோஷமா இருந்திருக்கலாமே, அவன் சந்தோஷமா இருப்பான், நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அங்கேயே நினைக்கிறான். பைரவர்கிட்ட வரான், நவகிரகங்கள்கிட்ட வரான். இப்படி அந்த கோவில் முழுக்க வந்தாலும் கூட, வலம் வந்தாலும் கூட, கருவறையில இந்த சன்னிதானத்துல நின்றுட்டு இருந்தாலும் கூட, அவன் புத்தி முழுக்க தாசியை பற்றிய, தாசியோடு கூடியிருப்பதை பற்றியே கற்பனை பண்ணிட்டு இருந்துச்சு அவனுடைய மனசு. இப்போ கோவில்ல சந்நிதி சந்நிதியா போய் சாமி கும்பிட்டு, ஆனா மனம் முழுக்க தாசி பற்றிய சிந்தனையோட இருந்தவன் புண்ணியம் செஞ்சவனா? தாசி வீட்டுக்கு போய் சல்லாபிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட கடவுளை பற்றியும் கோயிலை பற்றியுமா வழிபாடுகளை பற்றியுமா நினைச்சிட்டு இருந்த அவன் புண்ணியம் பெறுவான். மனம் ஒரு மாய பிசாசு. ரைட். ரெண்டாவது பாயிண்ட், டாக்டர்கிட்ட போனோம்னாக்க அவரு மருந்து மாத்திரை கொடுப்பார். அந்த காலத்துல இந்த லேகியங்கள் அப்படிலாம் கொடுக்கும்போது அவர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், இந்த மாத்திரையை சாப்பிடுங்க சரியாயிடும், ஆனா இந்த மாத்திரையை சாப்பிடும்போது நீங்க குரங்க நினைக்கக்கூடாது. நீங்க குரங்கு குரங்கு இருக்குல்ல மங்கி, அந்த குரங்கை நீங்க நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப இவன் வீட்டுக்கு வருவான், சட்டையை கட்டுவான், கை கால் அலம்புவான், சாப்பிடுவான், பொண்டாட்டி நல்லா சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுவாங்க. டாக்டரை கொடுத்தா மருந்தை எடுப்பா அப்படின்வான். அந்த மருந்தை எடுப்பாங்க, மாத்திரையோ மருந்தோ ஏதோ இருக்கும். அந்த மாத்திரையை சாப்பிடும்போது தான் குரங்க நினைப்போம். எதை நினைக்க கூடாதுன்னு சொல்லப்படுகிறதோ அதையே நினைத்து கொண்டிருப்பதைப் போல ஒரு முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் எதுவும் இல்லைங்கிறது தான் இந்து தர்மத்துல பல கதைகள் மூலமாக நமக்கு, நம்ம போன்ற உணர்வு புரியாதவர்களுக்கு, அறிவிலிகளுக்கு ஒரு சின்ன சின்ன கதைகளாகவே சொல்லப்பட்டிருக்கு. குரங்க நினைக்காத, மாத்திரைய சாப்பிடும்போது குரங்க நினைக்காத.
அவன் மருத்துவர்கிட்டேருந்து வரும்போது குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். சைக்கிளோ டூ வீலரோ ஓட்டிட்டு வரும்போது கடவுளை குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். வீட்டுக்கு வருவான், சட்டையை மாட்டுவான், சட்டையை கழட்டுவான், குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். கை கால் அலம்புவான், குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். அம்மாடி சாதம் போடியா அப்படின்னு பொண்டாட்டிட்ட சொல்லுவான், அப்பையும் குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். சாப்பிடுவான், குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். ரச சாதம் சாப்பிடுவான், குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். மோர் சாதம் சாப்பிடுவான், சரங்கை பற்றி குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். வெத்தலை பாக்கு போடுவான், குரங்கை பற்றி நினைக்க மாட்டான். ஆனா அந்த மாத்திரையை போடும்போது குரங்க நினைக்க கூடாதுன்னு மருத்துவர் சொன்னார் இல்லையா, அதை தான் கெட்டியா பிடிச்சிக்கும் மனசு. மாத்திரையை சாப்பிடும்போது குரங்க நினைச்சுக்கும். இதுதான் மனசு செய்கிற மாயா ஜாலங்கள். மனசு ஒரு நாளைக்கு ஒரு தொட்டா சினுங்கிய போல சுருங்கிட்டு இருக்கிறதும், மனசு ஒரு நாளைக்கு ஒரு தாமரை பூ மாதிரி மலர்ந்திருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அவங்க காரணம் இவங்க காரணம்னு நீங்க யாரையும் குத்த சொல்லாதீங்க தாயே அப்படின்னு அந்த பெண்மணிக்கு நான் சொல்லி இந்த விஷயத்தை முடித்தேன். வேற எதுனாங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க. நான் கடைசியா சொன்னேன் இல்லையா அந்த விஷயத்துக்கு, நீங்க ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்க பைரவருக்கு வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு வழிபாடு செய்யும் போது மிளகு கலந்த சாதம், செவ்வரளி மாலை இதெல்லாம் சார்த்தி வேண்டிக்கங்க. உங்களை சுத்தி இருக்கிற எதிரிகள் எல்லாம் தவிடுபொடி ஆயிடுவாங்க, கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னேன். இது ஒரு வழிபாட்டு முறை, அவ்வளவுதான். இப்ப அவங்களுக்கு நான் சொன்னதை ஏத்துக்கிற புத்தியும் வந்திருக்கும், அந்த குரங்கு கதை மருந்து கதையும் வந்திருக்கும். தாசி வீட்டுக்கு போனவன் கடவுளை நினைச்சிட்டே இருந்ததும், கடவுளை போய் வழிபட நினைச்சவன் தாசியை பத்தியே நினைச்சிட்டு இருந்ததும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரைட்டு, நம்ம தேய்பிறை தேய்பிறை அஷ்டமிக்கு அஷ்டமி நம்ம பைரவர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் அந்த பெண்மணி வந்திருப்பாங்க. எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மெசேஜ் போட்டு இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன் அஷ்டமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவ்வளோதான் மேட்டர். மனசு நம்ம கட்டுப்படுகிற குதிரையாக இருக்க வேண்டும். மனசு குதிரை அப்படின்னா அதை அந்த குதிரையினுடைய லகான் நம்ம கையில் இருக்கும். இப்போ எனக்கு இருக்கிற சோகங்கள், உங்களுக்கு இருக்கிற சோகங்கள், நான் என் சோகத்தை பட்டியல் போட்டால் என்ன ராம்ஜி சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு இருக்கிற பட்டியலை போட்டீங்கன்னாக்கா ஐயோ இவ்வளவு பிரச்சனையெல்லாம் ஒரு மனுஷன் தாங்கவே முடியாதே அப்படின்னு நான் சொல்லலாம். இதையெல்லாம் கடந்து நாம சிரித்து சந்தோஷத்தோட அதையெல்லாம் கடந்து பயணிச்சுட்டே இருக்கிறோம்னாக்க இதுவும் கடந்து போகும் அப்படின்றது இல்லை, இதையெல்லாம் கடந்துதான் போயாக வேண்டும் அப்படிங்கிறது தான். வணக்கம்.